உண்மையான <laughs> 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 <laughs>

ஜவன் பாயிட் ஏ பாய் ரொம்ப உணர்ச்சி ஒத்துப்படுறேன் இதே பல காரணங்கள் இருக்குது டாக்டர்னு சொல்றாங்க இப்படி ஆத்திர பண்றதாரு அந்த காரணங்கள்ல ஒன்று எதுக்கும் ஓ பிபியை செக் பண்ணிக்கிறேன் மதிபத்துல ரத்தம் வேகமாக தான் ஓடும் இதுக்கு டாக்டர் வேலை கை பிடிச்சி பாக்குமா டாக்டர் கையை பிடிச்சி பார்க்க வேண்டாம் ஆனா கையை பிடிக்க போற பக்கத்துல உட்கார்ந்து இருக்காளே அவ்வளவு கவனிச்ச அவருடைய அரசியல் கம்யூனிஸ்ட் பேசப்படாது பிடிக்காது ஒரு லக்ஷாதிபதியோட மகள் சமதர்மத்தை பத்தி பேசுறதா இருந்தா உம் லக்ஷியத்துக்கும் லக்ஷத்துக்கும் என்ன சம்மந்தம் ஒருவேளை என் அத்தனை பணத்தையும் கொடுத்தா சோசியலிஸ்ட் சம்பந்தா அத நான் கொடுக்க தயாரா இருக்கேன் ராஜ் இந்த சோசியலிஸ்டா இருக்கேன் வெயிட் வெயிட் பாத்தீங்களா டா வீட்டிக்கு பேச ஆரம்பிச்சிட்டேன் ராதா எல்லா பணத்தையும் கொடுத்து எல்லாரையும் ஒன்னாக்கிடலாம் நீ சொல்ற அதெல்லாம் ஒத்துக்க தேவா இல்ல இருக்கிறவன் ஏமா குடுக்கணும் அப்படி ஆண்டவன் நினைச்சிருந்தா அவனே எல்லாரையும் சமமா பிறச்சுக்கலாமே

ஹலோ ராஜாவா ராஜா நான் அப்ப ராம பேசுறேன் அப்பாவுக்கு எப்படி இருக்குது கவலைப்பட சொல்லு அம்மாவுக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு தெளிபோன் பண்ணு நான் வாங்கிட்டு வரேன் ஓகே ஓகே நான் யாரு பக்கம் கேட்டீங்கல்ல ரெண்டு பக்கம் இருக்கிறதா முடிவு பண்ணிக்க நல்ல

ஒரு பேசலாம <ineluan> <surprise> ராவல் ஏதோ பேப்பர்ஸ் கொண்டு சொல்லி கையெழுத்து போட சொல்கிறேன் போட்டுவான் கையெழுத்து போடு அதை எதையும் பார்த்து படிச்சுட்டு போடு படிக்கிறதுதான் ஏ பேப்பர்ஸ் இருக்கு எப்படி படிக்கிறது காலேஜ்ல தான் படிக்கலை எங்கேயாவது படிய ஓ இருந்த என்ன என்னென்ன செய்யப் போறீங்களோ எங்கே கையெழுத்து போடணும் படிச்சு பாத்துட்டீங்களா நான் பாத்துக்கேன் சார் கைது போடலாமா போடலாம் சார் ஷியூர் ஷியூர் சார் இவர் வந்திருக்கா சார் தர்மலிங்கம் ஏன்பா பெரிய மனுஷங்க எல்லாம் வெள்ளை எனக்கு சொல்ற வர சொல்லு வர சொல்லு யாரு தர்மலிங்கம் நம்ம டெஸ்பாச் கிளார்க் சார் கிளார்க் அவருக்கு என்ன எவ்வளவு முடியாது வணக்கம் மிஸ்டர் தர்மலிங்கம்

ாலோ ஆத்திரப்பட்டாலோ அதுக்கு முடிவு காண முடியாது கொஞ்சம் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கணும் அவன் தோல்ல கையை போட்டு வாய் வரும் அவரை தோழான்னு கூப்பிடு செய் கேட்கும் போது ஒரு விஷயத்தை மறந்துடாரு அதனால உனக்கு ஏற்பட போற அவமானம் தலை இதுதான் அவனை பழி வாங்குறதுக்கு சரியான அஸ்திவாரம் இது பதில்கிற மாதிரி சமயம் கிடைக்கின்ற ஒரே பாற்றல் துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஐ எம் சாரி